பாஜக தலைமையிலான தேசிய ஜனநாயக கூட்டணியில் ராமநாதபுரம் தொகுதியில் முன்னாள் முதலமைச்சர் ஓ PANNERSELVAM சுயேட்சை வேட்பாளராக பலாப்பழம் சின்னத்தில் போட்டியிட்டார். நேற்றைய முன்தினம் தமிழ்நாட்டில் வாக்குப்பதிவு நடைபெற்று முடிந்த நிலையில் ராமநாதபுரத்தில் ஓ PANNERSELVAM த்தின் பலாப்பழம் சின்னத்திற்கு வாக்களிக்காத ஏழு பேரை அரிவாளால் வெட்டியுள்ள சம்பவம் பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. நேற்று இரவு ராமநாதபுரம் மாவட்டம் சாயல்குடி அடுத்த சத்திரம் பகுதியில் இரு சமுதாயத்திற்கு இடையே ஓ PANNERSELVAM த்தின் பலாப்பழம் சின்னத்திற்கு வாக்களிப்பது தொடர்பாக தகராறு ஏற்பட்டுள்ளது. இந்த தகராறு முற்றி இரு தரப்பிற்கும் இடையே மோதலும் ஏற்பட்டுள்ளது. இந்த மோதலில் இரு தரப்பினரும் ஒருவரை ஒருவர் தாக்கிக் கொண்டதில் ஏழு பேருக்கு அரிவாள் வெட்டு ஏற்பட்டு ராமநாதபுரம் அரசு மருத்துவமனையில் சிகிச்சைக்காக அனுமதிக்கப்பட்டுள்ளார்கள். இதனை கண்டித்து நேற்று இரவு கிழக்கு கடற்கரை சாலையில் ஒரு தரப்பினர் சாலை மறியல் போராட்டத்தில் ஈடுபட்டார்கள். இதுகுறித்து தகவல் அறிந்த போலீசார் சம்பவ இடத்திற்கு விரைந்து போராட்டத்தில் ஈடுபட்டவர்களை அப்புறப்படுத்தினார்கள். மேலும் மோதல் சம்பவம் தொடர்பாக வழக்கு பதிவு செய்துள்ள போலீசார் தீவிர விசாரணை மேற்கொண்டு வருகிறார்கள். இதனால் சாயல்குடி பகுதியில் பதட்டமான சூழல் நிலவி வருவதாக தகவல் வெளியாகியுள்ளது.